உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ நம்ம ஏரியாவில் பரவலாக மஞ்சள் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ மஞ்சள் போடுறதுக்கு நம்ம வந்து விதை நேர்த்தி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் மஞ்சள் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, போட்டதுக்கப்புறம் இதை வந்து மண்ணில் கொடுத்துருங்க. போட போறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஐட்டத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா மஞ்சள் விதையிலிருந்து வரக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள், வைரஸ் இந்த மாதிரி எந்த தொற்றும் இல்லாமல் நம்ம வந்து மஞ்சள் விதையிலிருந்து வரக்கூடிய தொற்றுகள் எல்லாத்தையும் முழுமையாக வந்து நம்ம காப்பாற்றலாம். இதனால வந்து மஞ்சள் பயிருக்கு வரக்கூடிய நோயிலிருந்து நம்ம முன்னெச்சரிக்கையை பாதுகாத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஏக்கர் மஞ்சள் போடுறீங்க அப்படின்னா ரெண்டு லிட்டர் சூடோமோனாஸ், ரெண்டு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, இந்த நாளை நாலு லிட்டர் எடுத்துட்டு ஒரு பெரிய பேரல்ல நம்ம வந்து தண்ணி கலந்து இதைய வந்து ரெண்டையும் உள்ள ஊத்திட்டு நம்ம மஞ்சள் விதை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எடுத்து உள்ள போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உள்ளுக்குள்ள தண்ணிக்குள்ள வச்சு நம்ம வந்து எடுத்து நிழலான இடத்துல, இப்போ வந்து நாளைக்கு நம்ம வந்து மஞ்சள் போட போறோம் அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் அல்லது இன்னைக்கு மத்தியானம் நம்ம வந்து இந்த ரெண்டையும் சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி ரெண்டையும் கலந்து தண்ணியில வந்து நம்ம மஞ்சளை நனைச்சு எடுத்து வெளியில போட்டோம் அப்படின்னா நம்ம மஞ்சள்ல இருந்து விதை மஞ்சள்ல இருந்து வரக்கூடிய பூஞ்சானங்கள் மற்றும் பாக்டீரியானால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து முழுமையா கட்டுப்படுத்தலாம். இப்போ நீங்க மஞ்சள் விதைச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு லிட்டர் சூடோமோனாஸ், ரெண்டு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடிய இரநூறு லிட்டர் பேரல்ல கலந்து ஸ்ட்ரிப் கார்டா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மருந்தை விட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி நிறுத்திடுங்க. இது வந்து நம்ம மண்ணில் இருக்கிற பூஞ்சானங்களை எல்லாம் கொன்றும், விதையில இருக்கிறது இது வந்து மல்டிபிள் ஆகி உங்களுக்கு வந்து அழிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துங்க. அதனால வந்து நீங்க இப்போ தண்ணி கட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு மருந்துகளும் எடுத்துட்டு ட்ரம்ல கலந்து தண்ணி போகும்போது பாசன தண்ணியில அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டீங்க அப்படின்னா கட்டாயமா விதையிலிருந்து வரக்கூடிய பூஞ்சானங்களை நீங்க முற்றிலுமா அழிக்க முடியும். இது முட விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் சூடோமோனஸ், ரெண்டு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, இந்த ரெண்டு மொத்தமா சேர்ந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா வருங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கான அளவு. நீங்க வந்து மஞ்சள் போடுறதுக்கு முன்னாடி அப்படின்னா மஞ்சளை நனைச்சு ஒரு சாயங்காலம், இந்த இப்போ வந்து நாளைக்கு போடுறீங்க மஞ்சள் அப்படின்னா இன்னைக்கே நனைச்சு வச்சிருங்க. மஞ்சள் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், இதை வந்து நம்ம பண்ணல அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டரை லிட்டர் எடுத்துட்டு நம்ம வந்து ட்ரிப் கார்டா இருந்துச்சுன்னா இரநூறு லிட்டர் பேரல்ல கலந்து விட்டுருங்க. கட்டு தண்ணியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து பாசன தண்ணியில ஒரு ட்ரம்மில் வச்சு கலந்து தண்ணியில தண்ணியில போகும்போது காடு ஏகம் போற மாதிரி நீங்க வந்து கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா விதையிலிருந்து வரக்கூடிய பூஞ்சானங்களை நம்ம முற்றிலுமா அழிக்கலாம். இது வந்து ஒரு ஆயிரம் ரூபா நம்ம செலவு பண்றதுனால இது அழுகல் மற்றும் பூஞ்சான தொற்றிலிருந்து நம்ம வந்து மஞ்சளை பாதுகாக்கலாங்க. நன்றி, வணக்கம்.